Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை பகுதி 22 பார்க்கலாமா? பின்னர் பள்ளிக்கு சரியாக செல்ல முடியாததால் மதிப்பெண் குறைந்து விட்டது. பணம் கொடுத்து கல்லூரியில் சீட் வாங்கும் அளவிற்கு என்னிடம் வசதி இல்லை. என்ன செய்வது என தெரியாமல் விழித்து கொண்டு நின்றபோது எனக்கு அப்போதும் உதவியது ஜெயந்தி சித்திதான். நான் உனக்கு பணம் தருகிறேன், நீ படி என்றார். பின்னர் எதற்காக இந்த படிப்பை தேர்ந்தெடுத்தாய் என்று கேட்டார். அம்மாவின் ஆசை மற்றும் இதில் அனைவருக்கும் உதவி செய்யலாம், கொஞ்சம் மரியாதையாக இருக்கும் சித்தி என நான் சொல்ல, அவரோ சிரித்துக்கொண்டே, இந்த சின்ன வயதில் உனது இந்த நல்ல எண்ணம் பாராட்டப்பட வேண்டியதுதான். ஆனால் ரக்ஷித், நான் ஒன்று சொல்கிறேன் கேள். எந்த தொழிலும் சிறந்த தொழிலே. அதில் நமது ஈடுபாடு எந்த அளவு என்பதுதான் முக்கியம். மரியாதை என்பது நமது நடத்தையை பார்த்து மற்றவர்கள் கொடுக்க வேண்டுமே தவிர நாம் செய்யும் தொழிலோ பணமோ கிடையாது. மறுபடியும் யோசி, உனது முடிவை நாளை சொல் என சொல்லிவிட்டு சென்றார். வாழ்க்கையில் முதல் முறையாக எதிர்காலத்தை பற்றிய சிறு பயம் மனதில் வர இரவு முழுவதும் யோசித்தேன். மறுநாள் சித்தி வந்ததும் நான் BL படிக்க விரும்புவதாக சொன்னேன். அவர் என்னை அர்த்தம் பொதிந்த ஒரு பார்வை பார்க்க, நானும் இது சுயமாக நான் எடுத்த முடிவு சித்தி. எனது மதிப்பெண்ணுக்கு கண்டிப்பாக நல்ல சட்டக் கல்லூரியில் எனக்கு இடம் கிடைக்கும். மேலும் உதவித்தொகையும் கிடைக்கும். இன்னும் அதன் என்ட்ரன்ஸ் முடியவில்லை. இன்றே அதற்கு விண்ணப்பம் போட்டு விடுகிறேன். மேலும் நான் யாரிடமும் உதவி பெற தேவையில்லை என்றேன். சித்தியும் எனது தோளில் கை வைத்தவர், உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையாக இருக்கிறது ரக்ஷித். உனது இந்த முடிவு எனக்கு சந்தோஷமே. இப்போது நீ யாரோட உதவியும் இல்லாம உனது திறமையால் படிக்கப் போகிறாய். இதுவே உனது முதல் வெற்றி. இனி நீ எடுக்கும் காரியங்களில் எல்லாம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என வாழ்த்தி என்னை கல்லூரியில் சேர்த்து விட்டார். சென்னை சட்டக்கல்லூரியில் எனக்கு இடம் கிடைக்க அங்கு இருந்த வீட்டை விற்று இங்கு ஒரு சிறு வீடு வாங்கி குடியேறினோம். பாட்டியையும் அவங்க பேத்தியையும் நான் தனியா விட விரும்பல. மேலும் நான் பார்ட் டைம் ஜாப் பார்க்க வேண்டும் என்ற முடிவோடு தான் சென்னை வந்தேன். நன்றாக படித்து முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றேன். இப்போது நாம் நெடுஞ்சாலையில் வந்து திரும்பினோம் இல்லையா? அங்குதான் அம்மா அப்பா இறந்த இடம். அவர்களின் நினைவாகத்தான் இங்கு இந்த அன்னை குடில். என்னை பொறுத்தவரை அவர்கள் இங்குதான் இருப்பார்கள். இந்த பெரியவர்கள் மூலம் நான் என் அம்மா அப்பாவை பார்க்கிறேன் சீதா. இந்த பெரியவர்கள் எல்லாம் பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள். 20 குடும்பம் இங்கே இருக்கிறது. இவர்களின் தேவைகளை இவர்களே வேலை செய்து இங்கு பார்த்து கொள்கின்றனர். என்னதான் நான் மருத்துவ படிப்பு வேண்டாம் என்று சொன்னாலும் என் மனதில் ஒரு ஏக்கம். பணம் இருந்திருந்தால் நான் படித்து இருந்திருக்கலாம் என்ற எண்ணம் என் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. அதனால்தான் பணத்தை தேடி ஓட ஆரம்பித்தேன் என சொல்லி நிறுத்தியவன் அவள் முகத்தை பார்த்து, அதனால்தான் கஞ்ச பிசினாரி சுயநலக்காரன், பணத்திற்காக எதுவும் செய்பவன் அப்படின்னு பல பட்டத்தோட நான் உலா வந்துகிட்டு இருக்கேன் என கண்களில் வலியோடு உதட்டில் வெறுமை கலந்த சிரிப்போடு அவன் சொல்ல, அப்படியெல்லாம் இல்லை ரக்ஷித் என வேகமாக அவன் வாயை பொத்தியவள், உங்களை பத்தி தெரியாம சொன்னதது என சொல்லும் போதே சீதாவின் கண்களில் கண்ணீர் நின்றது. அச்சோ, என்ன சீதா இது? கண்ணுக்குள்ள என்ன மேட்டூர் டேமா வச்சிருக்கியா? அடிக்கடி வாட்டர் ஃபால்ஸ் ஓபன் பண்ணிடுற என அவன் அவளை கிண்டல் பண்ண, இல்ல ரக்ஷித், நிஜமாவே சொல்றேன், உங்க மனசுக்குள்ள இவ்வளோ வேதனைகளை அடக்கி வச்சுட்டு நீங்க எவ்வளோ கம்பீரமா இருக்கீங்க. உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா என் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் உங்களுக்கும் நடந்திருக்கு, ஆச்சரியமா இருக்கிறதில்ல என அவள் சொல்ல, சில விஷயங்கள் இல்ல அம்லு, நிறைய. நீ இப்ப பண்ற இந்த வாழ்த்தனம் எல்லாம் நானும் பண்ணுனதுதான். அம்மா கிட்ட செமச்செல்லம், உன்னை கட்டிக்க போறவ ரொம்ப பாவம் அப்படின்னு அடிக்கடி சொல்வாங்க. இப்போ மட்டும் அவங்க இருந்தாங்க தெரிஞ்சிருக்கும் யாரு பாவம்னு என அவன் சிரித்துக்கொண்டே சொன்னான். நான் ஒன்றும் அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப நல்ல பொண்ணு, என்ன கொஞ்சம் ஜாஸ்தியா வாய் பேசுவேன் அவ்வளோதான் என அவள் முகத்தை சுருக்கி செல்லமாக சொல்ல, அதன் அழகில் மயங்கியவன் என் அம்லுவுக்கு இது கொஞ்சமா என அவள் கன்னத்தை பிடித்து கொஞ்ச, பின்ன இல்லையா என அவளும் அவன் முகத்தின் அருகில் சென்று பழிப்பு காட்ட, சட்டென்று அவளை இழுத்து முத்தமிட்டவன், என் அம்லு எப்பவும் நல்ல பொண்ணுதான் என சொல்லிக்கொண்டே முத்தத்தால் அவள் முகம் முழுவதும் வலம் வந்தான். ரக்ஷித்தின் கதையை கேட்டு இளகியிருந்த அவள் மனம் மேலும் அவனும் தன்னைப் போலவே பல விஷயங்களில் பாதிக்கப்பட்டு இருக்கிறான் என தெரிந்ததும் மனதின் தடைகள் சில விலக, அவனது அருகாமையும் அவளை சூடேற்ற, அவனது அணைப்பு அவளுக்கு அப்போது தேவைப்பட, தடை சொல்லாமல் அவள் ஒத்துழைக்க மெதுவாக அவளை அணைத்தவன், அம்லு பிளீஸ்டா என அவள் கண்களை பார்த்து சொன்னவன் அவள் எதுவும் சொல்லாமல் கண்களை மூட அப்படியே அவளை அழகாக தூக்கி மெத்தையில் போட்டான். என் அம்லு என சொல்லியபடியே அவள் மீது படர்ந்தவன் அவளை அங்கம் முழுவதும் முத்தத்தால் நிரப்பியவன் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற சில இடங்களில் அவள் முகம் சுளித்ததும் அதை புரிந்து கொண்டு அவன் மென்மையாக நடக்க, வெகு நாட்களாக அவன் எதிர்பார்த்திருந்த அந்த நாள் இன்று அவன் எதிர்பாராமல் அமைந்துவிட அதை இருவருமே ரசித்து அனுபவித்தனர். வெகு நேரத்திற்கு பின் முதலில் கண் விழித்தது ரக்ஷித் தான். தனது மார்பில் முகத்தை புதைத்து கொண்டு குழந்தை போல் தூங்கும் சீதாவை பார்த்தவன் சில மணி நேரத்திற்கு முன்னால் அவளது ஒத்துழைப்பை நினைத்தவன் இதழில் புன்னகை வர, கள்ளி, இவ்வளோ ஆசைகளை வச்சுக்கிட்டு எவ்வளோ நாள் என்னை காக்க வச்சுட்டா, உன்னை இனி விட மாட்டேண்டி என சொல்லிக்கொண்டே அவளை இறுக அணைத்தபடி மீண்டும் படுத்துக்கொண்டான். சிறிது நேரத்தில் யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்க மெதுவாக அவளிடம் இருந்து எழுந்தவன் சென்று பார்க்க அங்கு கோவிந்தன் நின்று கொண்டு இருந்தான். மன்னிக்கணும் சார், மணி 4 ஆகிவிட்டது. நீங்கள் மதிய உணவிற்கும் வரவில்லை. அதுதான் இப்போது ஏதாவது வேண்டுமா என கேட்க வந்தேன் என்றான். அச்சோ, மதியம் செய்த உணவு வீணாகிவிட்டதா என ரக்ஷித் கவலைப்பட, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இரவு உணவிற்கு சரி பண்ணிவிடலாம். இப்போது உங்களுக்கு டிஃபன் ஏதாவது என அவன் கேட்க உடனே ரக்ஷித், ஆமா கோவிந்தன், சோளாபூரி செய்துவிடு. அப்புறம் இங்கு ரவா லட்டு யாருக்கு செய்ய தெரியும் என கேட்டான். நம்ம சரசம்மாவுக்கு எல்லா இனிப்பு பலகாரமும் தெரியும் சார் என அவன் சொல்ல, சரி அதையும் செஞ்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, நானே வருகிறேன் என சொல்ல கோவிந்தனும் சரி என்றான். பின்னர் ரக்ஷித் உள்ளே செல்ல படுக்கையில் சீதா இல்லை, குளியல் அறையில் இருந்தாள். அவன் அருகில் இருக்கும் நாற்காலியில் அமர்ந்தவன் மனம் முழுவதும் சந்தோஷம் ததும்பி வழிய அப்படியே கண் மூடியிருந்தான். சீதாவின் முகம் அவன் கண்ணில் வர, எவ்வளோ மென்மையானவள் இவள், இவள் எனக்கு மனைவியாக வர நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என நினைத்தான். நினைவுகள் மனதிற்கு சுகம் தர அதே நேரத்தில் அவள் விழித்தவுடன் அவளது முகத்தை பார்க்காமல் விட்டுவிட்டோமே, இந்த நிகழ்வு இருவரும் எதிர்பார்க்காததுதான் என்றாலும் அவளின் மனநிலை என்ன என தெரியாமல் நாம் நடந்து கொண்டது தவறோ என திடீரென்று ஒரு எண்ணம் அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவனது அறிவோ, நீ என்ன முட்டாளா? அவளது ஒத்துழைப்பு இருந்ததால் தான் இந்த அளவு உன்னால் நடந்து கொள்ள முடிந்தது. ஒரு பெண் வேண்டாம் என்று முடிவு செய்துவிட்டால் யாராலும் அவளிடம் நெருங்க முடியாது. அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி. இயற்கையாகவே அவளிடம் இருக்கும் தற்காப்பு உணர்வுகள் அவளுக்கு அதை உணர்த்திவிடும். அதனால் நீ தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்கொள்ளாதே என அவனை தலையில் தட்டி அமைதிப்படுத்தியது. இப்படி பல யோசனையுடன் அவன் அமர்ந்திருக்க கதவை திறந்து கொண்டு சீதா வெளியே வர திரும்பியவன் இமைக்க மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அதிகாலை நேரத்தில் மலரின் இதழில் படிந்திருக்கும் பனித்துளி போல் அவள் முகத்தில் ஆங்காங்கே நீர்த்துளிகள் இருக்க, வெட்கத்தால் அவள் கன்னம் சிவந்திருக்க, நாணத்தால் தலை குனிந்து நின்றவளின் அருகில் மெல்ல வந்தவன், இப்போது உன்னுடைய தோற்றம் எனக்கு இந்த வரிகளை ஞாபகப்படுத்துகிறது சீதா என சொன்னவன் அவளது முகத்தை கையில் ஏந்தி அவள் கண்ணோடு தனது கண்களை கலக்கவிட அவளோ அதன் வேகம் தாங்காமல் தலை குனிந்தாள். என்ன அத்தா இது, என்னமோ உளறீங்க என வெட்கப்பட்டு கொண்டே வாய்க்குள் முனகினாள். உடனே ரக்ஷித், அடிப்பாவி, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கவிதை சொல்ற, அதை உளறல்னு சொல்ற நீ என அவன் முகத்தை சோகமாக வைத்து கொண்டு சொல்ல, அதை கேட்டதும் என்னது கவிதையா என வேகமாக கேட்டுக்கொண்டே அவள் நிமிர்ந்தவள் அவன் முகத்தை பார்த்ததும் பேச்சு வர மறுக்க அவனோ, ஏன் உனக்கு தெரியாதா என காதலோடு கேட்டுக்கொண்டே அவள் அருகில் நெருங்கி வந்தான். எனக்கா கவிதை தெரியாது? நான் 5ஆம் வகுப்பு படிக்கும்போதே என அவள் ஆரம்பித்ததும், அம்மா தாயே போதும் வேண்டாம், என்னால மொட்டையெல்லாம் அடிக்க முடியாது என அவன் முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு கண்களில் சிரிப்போடு சொன்னான். மொட்டையா என யோசித்தவள், அத்தா பாட்டி ஏதாவது சொன்னாங்களா என ஒற்றை விரலை காட்டி அவனை முறைக்க அவன் சிரித்துக்கொண்டே ஆமாம் இல்லை என இரண்டு பக்கமும் தலையசைத்தான். உன் அத்தான் பாவம்ல விட்டுடுமா என கெஞ்சியவாறே அவள் அருகில் வந்தான். வேண்டாம் அத்தான், இப்பதான் குளிச்சேன், வேண்டாம் என சொல்லியபடியே அவள் பின்னால் செல்ல, அதனால என்ன அம்லு, இன்னொரு முறை உன் அத்தான் உனக்கு குளிச்சு விடுறேன் என சொல்லிக்கொண்டே அவளை இழுத்து அணைத்தவன், ஹே அம்லு மயக்கரடி, அதுவும் இந்த உடையில மாற்று துணி இல்லாததால அவள் வெறும் துண்டை மட்டுமே கட்டியிருந்தாள். வேண்டாம் அத்தான் போதும் கிளம்பலாம் என அவன் அணைப்பில் நெகிழ்ந்து கொண்டே சொல்ல, இன்னொரு முறை அம்லு ப்ளீஸ் ப்ளீஸ் என்றவன் அவள் பதிலை எதிர்பாராமலே தனக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டான் அந்த ரக்ஷித் தேவன். இருவரும் களைப்பில் மீண்டும் உறங்கிவிட இப்போதும் ரக்ஷித்தான் முதலில் விழித்தான். அவளது உச்சந்தலையில் ஒரு முத்தத்தை பதித்தவன், thanks அம்லு என்றவாறே எழுந்து குளியல் அறை நோக்கி சென்றான். அவன் கிளம்பி வந்த பின்பும் அவள் உறங்கிக் கொண்டு இருக்க அவள் அருகில் அமர்ந்து அவள் தலையை மெதுவாக கோதிவிட்டவன், ரொம்ப நாட்களுக்கு பிறகு ரொம்ப திருப்தியா சந்தோஷமா இருக்கேன் அம்லு, thanks டா. எனக்கு உன்கிட்ட பிடிச்சதே உன்னோட குறும்புதான் அம்லு. ஆனா இப்போ என சொல்லி தனக்குள்ளே சிரித்து கொண்டவன், என் செல்ல அம்லு, என் புஜ்ஜி அம்லு என கொஞ்சியவன் அதற்குள் கோவிந்தன் அவனை அழைக்க டிஃபனை தனது இடத்திற்கே கொண்டு வர சொன்னான் ரக்ஷித். பின்னர் சீதாவை எழுப்பி அவளும் குளித்த பின் இருவரும் சாப்பிட அமர்ந்தனர். இந்த முறை சீதா ரக்ஷித்திடம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க அவளுக்கு தேவையானதை கேட்டு அவன்தான் பரிமாறினான். சாப்பிட்டு முடித்ததும் சரி கிளம்பலாம் என வெளியே வந்தவள் இருட்டி இருக்க அப்போதுதான் அவள் கடிகாரத்தை பார்த்தாள். மணி 7 என்று இருக்க, அச்சோ இவ்வளோ லேட் ஆகிடுச்சு, தேவி வேற தனியாயிருப்பாளே என சீதா பதற, ரக்ஷித்தோ நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன் சீதா, வேலைக்கார அம்மா கூட இருப்பாங்க என்றவன் பின்னர் இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். வீட்டில் அழைப்பு மணி ஓசை கேட்டு வேகமாக வந்து கதவை திறந்த தேவி எதிரில் பூச்செண்டோடு நிற்பவனை பார்த்து அதிர, நான் உள்ளே வரலாமா தேவி மேடம் என சிரித்துக்கொண்டே கேட்டான் ரவி. அவளோ வாங்க வாங்க என சொல்லியபடி நகர்ந்தவள் அவன் உள்ளே வந்த பின்னரும் அவள் கதவின் அருகிலேயே நின்றாள். அதற்குள் வேலை செய்யும் பெண்மணி அங்கு வர, எங்கு சீதாவை காணோம் என தேவியிடம் கேட்டான் ரவி. அதற்குள் அந்த பெண்மணி, ஐயாவும் அம்மாவும் வெளியே போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க, இருங்க உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன் என சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள். ஓ யாரும் இல்லையா? சரி, இன்று நடந்த வழக்கில் ரக்ஷித் ஜெயித்து விட்டான், அதற்கு வாழ்த்து சொல்ல வந்தேன். பரவாயில்லை, நாளை பார்த்து கொள்கிறேன், நான் கிளம்புகிறேன் என சொல்லிவிட்டு அவன் எழ, ஏன் அதுக்குள்ள கிளம்புறீங்க என வேகமாக ஒரு குரல் வர அவனும் ஆச்சரியத்துடன் திரும்பி பார்த்தான். அங்கு நாக்கை கடித்தபடி தேவி நின்று கொண்டிருந்தாள். இல்ல, கொஞ்ச நேரத்துல அண்ணா வந்துடுவேன்னு சொன்னாங்க, அதான் என அவள் இழுக்க அவனும் நீ சொன்ன பிறகு நான் மறுப்பேனா முல்லை மலர் என கொஞ்சம் குரலில் சொன்னவன் எவ்வளோ நேரமானாலும் இருந்து பார்த்துட்டே போறேன் என சொல்லியவாறே சாய்ந்து அமர்ந்தான். சற்று நேரம் அங்கு அமைதி நிலவ, ஏன் தேவி, என்னை பார்த்தா கதவு திருடன் போல் தெரிகிறதா? அதை விடாம பிடித்துக்கொண்டே நிற்கிறாய் என அவன் கிண்டலாக கேட்டான். உடனே அங்கிருந்து நகர்ந்தவள், அதெல்லாம் இல்ல, சும்மாதான், எனக்கு கொஞ்சம் படிக்கிற வேலை இருக்கு, நான் போகிறேன் என சொல்லிவிட்டு அவள் நகர, எனக்கும் கொஞ்சம் போனில் SMS பண்ற வேலை இருக்கு, நானும் ஆரம்பிச்சிடுறேன் என அவன் அவளை ஓரக்கண்ணால் பார்த்தபடி சொன்னான். அவளோ வேண்டாம் வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேன் என பயந்து அருகில் இருக்கும் நாற்காலியில் அமர்ந்தாள். அந்த பயம் இருக்கட்டும் என அவன் அழுத்தி சொல்ல அவனை நிமிர்ந்து பார்த்து முறைத்தவள் அவன் புருவத்தை உயர்த்தி என்ன என கேட்க உடனே தலை குனிந்து கொண்டாள். அன்று கல்லூரியில் ரவி அவளை போன் பண்ண சொல்ல அவள் மறந்து விட்டாள். மறுநாள் மீண்டும் அவன் கல்லூரிக்கு வந்துவிட்டான். இந்த முறை பிரின்சிபல் அவனை பார்த்து என்ன விஷயம் என கேட்க அவனும் அதே பதிலை சொன்னான். தேவியை அவர் ஒரு பார்வை பார்த்து கொண்டே அவரும் செல்ல, ஐயோ என்ன ரவி, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க? பாருங்க, பிரின்சி என்ன சந்தேகமா பார்க்கிறார், என்னை விட்டுடுங்களேன் ப்ளீஸ் என கெஞ்சினாள். இங்கு பாரு தேவி, நான் நேற்றே உன்னிடம் சொன்னேனே இல்லையா, நீ எனக்கு ஃபோன் செய்யலைன்னா கல்லூரிக்கு வந்துடுவேன்னு சொன்னேன், நீ எனக்கு ஃபோன் செய்யல, அதான் இங்க வந்தேன் என அவன் அசால்ட்டாக சொல்ல, கடவுளே உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது என அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, ஹே தேவி, அனாட்டமி வகுப்பு இப்போ, நீ வரலையா என ஒரு குரல் கேட்டது. இதோ வந்துடுறேன் என்றவள், சரி இன்னைக்கு கூப்பிடுறேன், முதல்ல இடத்த காலி பண்ணுங்க என சொல்லியபடி அங்கிருந்து ஓட அவனும் சிரித்துக்கொண்டே, உனக்கெல்லாம் அதிரடி வைத்தியம்தான் முல்லை மலர் ஒத்து வரும் என சொல்லிக்கொண்டே திரும்பி நடந்தான். அதன் பின்னர் அவள் அலைபேசியில் அழைக்க ரவி மட்டுமே பேசிக் கொண்டிருப்பான். அவளிடம் இருந்து ம் என்ற பதில் மட்டுமே வரும். ஆனாலும் அவன் தினமும் ஹலோ என்ற அந்த ஒரு வார்த்தைக்காக அவளுக்காக காத்திருப்பான். அதனால் சில நேரம் SMS அனுப்புவான். அங்கு சிறிது நேரம் அமைதி நிலவ, தேவி நான் சொன்னதை யோசிச்சு பார்த்தியா என ரவி தனது பேச்சை ஆரம்பிக்க அவளோ திடுக்கென்று நிமிர்ந்து சுற்றிலும் பார்த்தவள் வேலை செய்யும் அம்மா இல்லை என்று தெரிந்த பின்னர் நிம்மதியுடன் அவன் முகம் பார்த்தவள் அவள் வாய் பேசவில்லை என்றாலும் கண்களில் என்னை விட்டுவிடுங்களேன் என்ற கெஞ்சல் தெரிந்தது. அதை பார்த்த ரவியின் மனம் வேதனைப்பட, தேவிமா இங்க வா என தன் அருகில் அழைத்தான். அவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவன் அருகில் இருக்கும் மற்றொரு சோபாவில் அமர்ந்தவள், என்ன ரவி என்றாள். என்ன உனக்கு பிடிச்சிருக்கு தானே என அவன் கேட்க அவளோ ஆம் என்று தலையாட்டியவள் நிமிர்ந்து கண்களில் கண்ணீர் நிற்க அவனை ஒரு பார்வை பார்த்தாள். அப்போ நாம ரெண்டு பேரும் திருமணம் செய்யறதுல என்ன பிரச்சனை? ரக்ஷித்தை நினைச்சு பயப்படுறியா? நான் அவன்கிட்ட பேசுறேன் என்றான் ரவி. இல்ல ரவி, என்னோட கவலையே வேற, அது சொன்னா உங்களுக்கு புரியாது, விட்டுடுங்க ப்ளீஸ் என அவள் அழுது கொண்டே சொல்ல, உனக்கு என்ன பைத்தியமா தேவி என கோபத்தில் அவன் வேகமாக கேட்டான். அச்சோ, ஏன் இப்படி கத்துறீங்க என சுற்றிலும் பார்த்தபடி அவன் வாயின் மேல் அவள் கை வைத்தவள் அவளது தொடுகை அவனுள் கோபத்தை தணித்து சந்தோஷத்தை ஏற்படுத்த அவள் கையை தன் வாயில் இருந்து எடுத்தவன் தன் கைகளுக்குள் அடக்கிக் கொண்டான். தேவியோ, வேண்டாம் ரவி, ப்ளீஸ் கையை விடுங்க, வேலை செய்யற அம்மா பார்த்துட போறாங்க என கெஞ்ச அவனும், அப்போ நீ சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்கு திருமணம் வேண்டாம்னு சொல்ற? எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், நீ உண்மையை சொல்லு என்றான். அதான் பிரச்சனையே என வேகமாக சொன்னவள், என்னை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு, நான் யாருன்னு தெரியுமா என வேகமாக கேட்டாள். அது ஊருக்கு தெரியுமே என்றான் ரவி. அது ஊருக்கு மட்டும்தான், உண்மையாவே நான் ரக்ஷித்தோட தங்கை அல்ல என அவன் சொல்ல ரவியும் ஒரு நிமிடம் திகைத்து விட்டான். என்ன சொல்ற தேவினி என அதிர்ந்து கேட்டவன், அப்போ நீ என நிறுத்த, நான் அதான் எனக்கே தெரியல என சொல்லும் போதே அவள் வெடித்து அழுதாள். தேவி என வேகமாக அவள் அருகில் சென்றவன், என்ன உளர்ற? இல்ல நீ பொய் சொல்ற, ஹே இங்க என்ன பார் என அவளின் அருகில் சென்றவன் அவளோ தனது கைகளில் முகத்தை மூடிக்கொண்டு கதற என்ன செய்வது என தெரியாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். சத்தம் கேட்டு வெளியே வந்த வேலை செய்யும் அம்மா அவனை ஒரு மாதிரி பார்க்க, ஒண்ணுமில்ல, கொஞ்சம் தண்ணீர் எடுத்து வாங்க என்றான் ரவி. அவர் எடுத்து வந்ததும் அவளை கட்டாயப்படுத்தி குடிக்க சொன்னவன், தேவி இங்க பார், நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நீ இப்போ போய் தூங்கு, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் என சொன்னவன் வேலை செய்யும் பெண்மணியிடம் அவளை பார்த்துக்க சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். வீட்டிற்கு வந்தவன் மனம் முழுவதும் தேவியின் வேதனை நிறைந்த முகமே நிறைந்து இருந்தது. அப்படி என்ன அவள் வாழ்க்கையில் நடந்து இருக்கும்? ரக்ஷித் அவளோட அண்ணன் இல்லைன்னு சொல்றா, அப்படின்னா என அவனது சிந்தனை எங்கெங்கோ செல்ல, ரக்ஷித்தை பற்றி ரவிக்கு ஓரளவு தெரியும். இங்கு எல்லோரும் தேவியை ரக்ஷித்தின் தங்கை என்றுதான் சொல்கிறார்கள், ஆனால் இவள் இப்படி சொல்கிறாள் என யோசித்தவன் ஒன்றும் புரியாமல் குழம்பி போக, இறுதியில் எது எப்படி இருந்தாலும் முல்லை மலர்தான் என் மனைவி, அது உறுதி என்ற முடிவோடு உறங்கிப் போனான். இரவு காரில் வரும் வழியில் ரக்ஷித் சீதா இருவரும் ஏதும் பேசவில்லை. இருவருமே சந்தோஷமான மனநிலையில் இருந்தாலும் அதன் வெளிப்பாடு மௌனமாக இருந்தது. வீட்டிற்குள் நுழைந்ததும் வேலைக்கார பெண்மணி ரக்ஷித்திடம் விஷயத்தை சொல்ல அருகில் இருந்த சீதா வேகமாக தேவியின் அறைக்கு சென்றாள். இருவரும் உள்ளே சென்று பார்த்தபோது தேவி நல்ல உறக்கத்தில் இருந்தாள். அதை பார்த்ததும் ரக்ஷித், பாவம் அசந்து தூங்குகிறாள், நாளை அவளிடம் பேசிக் கொள்ளலாம் என சொல்லிவிட்டு வெளியே வந்தான். ஆனால் சீதாவிற்கோ அவள் முகம் பயத்தில் வெளிரி போயிருப்பதை கண்டுகொண்டாள். மேலும் ரவி வந்து சென்றான் என சொல்லவும் சீதாவிற்கு ஏதோ நடந்திருக்கிறது என புரிந்துவிட்டது. இனியும் இதை இப்படியே விடக்கூடாது என்ற எண்ணத்துடன் அவள் மேலே வர ரக்ஷித்தின் அலைபேசியில் ரவியிடம் பேசிக் கொண்டிருந்தான். சீதாவை பார்த்ததும், இதோ சீதா வந்துவிட்டாள், அவளிடம் பேசிவிடு என அலைபேசியை கொடுக்க அதை வாங்கி காதில் வைத்தவள் எதிர்ப்புறம் இருந்து எந்த பேச்சும் வராமல் இருந்தது. நான் அவ்வளோ தூரம் உங்ககிட்ட சொன்னேன்ல மாம்ஸ், அவசரப்படாதீங்கன்னு என அவள் ஆரம்பிக்க ரவியோ, சாரி சீதா, நான் ஏதும் சொல்லல, கல்யாணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு தான் கேட்டேன் என்றவன் அலைபேசியில் நடந்ததை சொல்ல அவளோ அதை கேட்டதும் இப்படித்தான் இருக்கும்னு நானும் நினைச்சேன் என்றாள். உடனே ரவி, என்ன நினைச்ச சீதா, தேவி யாருன்னு உனக்கு தெரியுமா? அப்போ நிஜமாகவே ரக்ஷித் தங்கை இல்லையா அவ என வேகமாக கேட்டான். எனக்கு முழு விவரம் தெரியாது மாம்ஸ், அவரே இன்னைக்குத்தான் என்கிட்ட அவரோட அம்மா அப்பாவை பற்றி சொன்னாரு. அப்போ அவர் ஒரு பையன்தான்னு சொன்னாரு. இப்போ இந்த தேவி அந்த பாட்டி என இழுக்க, என்ன சீதா என்ன சொல்ற நீ என அவன் புரியாமல் கேட்டான். அதற்குள் சீதா என ரக்ஷித் அழைக்கவும், நான் நாளைக்கு எல்லா விவரமா சொல்றேன் மாம்ஸ், இப்போ ரக்ஷித் கூப்பிடுறார் என சொல்லிவிட்டு அலைபேசியை அணைத்தாள் சீதா. யோசனையுடனே அவள் உள்ளே வரவும், என்ன சீதா என்ன யோசனை என்றான் ரக்ஷித். இவனிடம் கேட்டால் முழு விவரம் கிடைக்காது என நினைத்தவள், ஒண்ணுமில்லாத்தா, நான் வேண்டுமானால் இன்று தேவியுடன் படுத்துக் கொள்ளட்டுமா என கேட்டாள் சீதா. ஏன் என வேகமாக வார்த்தை வெளிவர சீதா நிமிர்ந்து ரக்ஷித்தை பார்க்க அவனோ, இல்லாமலு அங்க போய் படுத்தே ஆகணுமா என்று முகம்வாட கேட்டவன். கதை தொடரும், நாளை பார்க்கலாமா?